Doctor S Jeeva's NEET Mystery of Biology அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனல் வீடியோக்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போன வீடியோவை பார்த்த நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி மனசில் வந்திருக்கணும். காற்றில் ஆக்சிஜன் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஆனரோப்ஸ், அதாவது ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரினங்கள் இந்த உலகம் முழுக்க பல்கி பெருகி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். கூடவே எப்போ இந்த சயனோபாக்டீரியாக்கள் தோன்றி ஆக்சிஜனை வெளியிட ஆரம்பிச்சதோ அப்பவே the great oxygenation event, மாபெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வு நடந்து ஆக்சிஜன் தேவைப்படாத ஆனரோப்ஸ்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனால் ஏற்கனவே இந்த ஆனரோப்ஸ்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பூமியை எப்படி அங்கங்கே சின்ன அளவில் உருவான இந்த சயனோபாக்டீரியாக்களால் கைப்பற்ற முடிஞ்சது? அதானே, எப்படி அதால் ஆக்சிஜன் தேவைப்படாத உயிர்கள் அழிஞ்சு போகிற அளவுக்கு ஆக்சிஜனை உற்பத்தி பண்ண முடிஞ்சுது? அப்படி ஒரு அபரிதமான ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணணும்னா அது ஆனரோப்ஸ்கள் ஆட்சி செய்துக்கிட்டு இருந்த அந்த உலகத்தில் அதையும் தாண்டி பெருமளவு தன்னோட மறு உற்பத்தியை பெருக்கி இருக்கணும், ரீப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும், அப்படி தானே? அது எப்படி சாத்தியமாச்சு? இந்த உயிர்களெல்லாம் தோன்றி அது தங்களை இந்த பூமியில நிலைநிறுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் தான் இந்த பூமியில தொடர்ச்சியான எரிமலை வெடிப்புகளாலும் விண்கல் மோதல்களாலும் பாஸ்பேட் பாறைகள் உருவாகிறது அதிகரிச்சது. அந்த நேரம் பார்த்து இந்த சயனோபாக்டீரியாக்கள் வேற தோன்றிச்சா? இந்த சயனோபாக்டீரியாக்கள் செழிச்சு வளர்றதுக்கு இந்த பாஸ்பேட் பாறைகள் நல்ல ஊட்டம் கொடுத்துச்சு. அது எப்படின்னா, இந்த பாஸ்பேட்டுகள் தான் எல்லா உயிர்களுக்கும் தேவைப்படுற கீ நியூட்ரியன்ட், அதாவது முக்கியமான ஊட்டச்சத்தாக இருந்துச்சு. இந்த பாஸ்பேட் தான் டிஎன்ஏ ஆர்என்ஏ உருவாக்கத்துக்கு முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ஏடிபி மாதிரியான எனர்ஜி மாலிகூல்ஸ்லையும் இதுதான் முக்கியமான மூலப்பொருளாக இருக்குது. ஏடிபினா அடினோசின் ட்ரைபாஸ்பேட்னு சொல்லுவோம். இது வந்து உயிர்களுக்கு முக்கியமான ஆற்றலை உற்பத்தி செய்யுது, அதாவது எனர்ஜி சோர்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாஸ்பேட் உயிர்களோட செல் மெம்பரைன்ல, செல் சவ்வுகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அப்போ பாஸ்பேட் எதுக்கெல்லாம் அவசியம்? D N A, R N A, A T P, cell membrane எல்லாத்துக்கும் முக்கியம் பாஸ்பேட். பாஸ்பேட் இல்லாமல் இதெல்லாம் உருவாகவே முடியாது. அப்போ போதுமான பாஸ்பேட் இல்லாமல் செல்களால் வளரவோ, இனப்பெருக்கம் அதான் மறு உற்பத்தி செய்யவோ, இல்லைன்னா ஆற்றல் எனர்ஜியை உற்பத்தி பண்ணவோ முடியாது. அதனால ஆப்வியஸ்லி பாஸ்பேட் இல்லாமல் இந்த சைனோபாக்டீரியாக்களால் அபரிதமாக, அதாவது எனார்மஸாக வளரவோ மறு உற்பத்தி பண்ணவோ முடியாது. அப்போ கடல்ல இருந்து இந்த பாஸ்பேட் பாறைகளால் தான் இந்த சைனோபாக்டீரியாக்கள் மற்ற அனரோபிக் உயிரிகளை, அதாவது ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரிகளெல்லாம் தாண்டி பல்கி பெருகி நிறைய ஒளி சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி ஏராளமான ஆக்சிஜனை வளிமண்டலத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கு. More phosphate, more cyanobacteria, more cyanobacteria, more photosynthesis, more photosynthesis, more oxygen in the atmosphere. அதிக அளவிலான பாஸ்பேட் அதிக அளவிலான சைனோபாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணுது. அதிக அளவிலான சைனோபாக்டீரியாக்கள் அதிக அளவு ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுது. அதிக அளவு ஃபோட்டோசிந்தசிஸ் நடந்தால் அதிக அளவு ஆக்சிஜன் அட்மாஸ்பியரில் ரிலீஸ் செய்யப்படுது. சரி, இப்போ நம்மளுடைய முந்தைய வீடியோக்களை பார்த்தவங்க சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதையும் நாம் இப்போ என்னன்னு பார்த்துருவோம். அதாவது நாம் என்ன சொல்கிறோன்னா, இப்போ இருக்கிற உயிர்கள் எல்லாமே ஆக்சிஜனை சுவாசித்து உயிர் வாழுது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆதியில் ஆக்சிஜனே கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த உயிர்களெல்லாம் கார்பன் டை ஆக்சைடை தான் சுவாசித்து உயிர் வாழுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது சரியா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி.
Wow!
இதுக்கான பதில் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ எதை தான் பயன்படுத்திச்சு? அப்போ கடல்ல இருந்த நைட்ரேட், சல்ஃபேட், இரும்பு இந்த மாதிரியான கனிம மூலக்கூறுகள், இன்ஆர்கானிக் மாலிகூல்ஸ்களை தான் இந்த அனரோபிக் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உயிரிகள் பயன்படுத்திச்சு. அதுக்காக எந்த அனரோபிக்ஸும் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க பயன்படுத்தவே பயன்படுத்தாது அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ரொம்பவே அபூர்வமாக சில அனரோபிக் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க பயன்படுத்தும். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா சாண எரிவாயுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாட்டு சாணத்தை எல்லாம் ஒரு கிணறு மாதிரியான செட்டப்புக்குள்ள கொட்டி அது மக்கி வர்றப்போ வர்ற கேஸை வச்சு வீட்டு சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த கேஸை உற்பத்தி பண்ற அனரோபிக் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் என்ன பண்ணோம்னா இந்த கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க பயன்படுத்தும். அதை நாம மெத்தனோஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் மாட்டோட குடல்ல வாழும், அப்புறம் சதுப்பு நிலங்கள்ல கூட வாழும். சரி, அப்ப பெரும்பான்மையான அனரோபிக், அதாவது ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரினங்கள் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சு உயிர் வாழலை. அதுக்கு பதிலாக நைட்ரேட், சல்ஃபேட், அயன், அதான் இரும்பு மாதிரியான இந்த கனிம மூலக்கூறுகளை தான் பயன்படுத்திச்சுங்க.
சரி, இப்ப அடுத்த கேள்விக்கு போவோம். இப்ப இருக்கிற எல்லா உயிர்களும் ஆக்சிஜனை தான் சுவாசிக்குது. ஆனா தாவரங்கள் மட்டும் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்திக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. கேள்வி சரிதானே? இதுக்கும் பதில் இல்லைங்கிறது தான். விலங்குகள் மட்டும் இல்லை, தாவரங்களும் ஆக்சிஜனை சுவாசிச்சு கார்பன் டை ஆக்சைடை தான் வெளியிடுது. அப்புறம் எப்படிதான் மரங்கள் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணுதுன்னு சொல்றாங்க? இதுல நாம தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விலங்குகள், தாவரங்கள்னு இந்த பூமியில பெரும்பாலும் வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் இல்லைன்னா அதால உயிர் வாழவே முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா உயிர்களுமே ஆக்சிஜனை உட்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுதுங்க. ஆனா அதே நேரம் தாவரங்கள் ஒளி சேர்க்கையும் பண்ணுது, அதாவது போட்டோசிந்தசிஸ் பண்ணுது. அதுவும் எனார்மஸா பண்ணுது. அதனால என்னதான் சுவாசிக்க மரங்கள் வந்து ஆக்சிஜனை பயன்படுத்தி கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டாலும் அதை விட அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி போட்டோசிந்தசிஸ், அதுதான் ஒளி சேர்க்கை பண்ணி அதிக அளவிலான ஆக்சிஜனை வெளியிடுதுங்க. அதனால மரங்கள் ஆக்சிஜனை பயன்படுத்தினாலும் அதை விட அதிகமான ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணுதுங்க. டவுட் கிளியரா? அடுத்து நம்ம தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சுருக்கமா பார்த்துருவோம். ஏன்னா பின்னாடி புரிஞ்சுக்கிறதுல நமக்கு சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாதுல்ல. நம்ம உயிர்கள் தோன்றிச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது எங்க தோன்றிச்சு? வெந்நீர் ஊற்றுகள், ஆழ்கடல் வெப்ப துவாரங்கள் மாதிரியான இடங்கள்ல தோன்றிச்சு. அதுக்கப்புறமா சயனோபாக்டீரியாவால ஆக்சிஜன் பெருமளவு வெளியிடப்பட்டுச்சு. அது எங்க வெளியிடப்பட்டுச்சு? கடல்ல. இது முக்கியமா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆக்சிஜன் வளிமண்டலத்துல, அதாவது அட்மாஸ்பியர்ல படிப்படியா கலக்குது. ஆக அந்த காலகட்டத்துல உயிர்கள் நீர்ல மட்டுமே தான் வாழுது. இதையும் நாம மறக்க கூடாது. அப்புறம் என்னதான் இன்னைக்கு ஆக்சிஜன் இல்லாம உயிர்களால வாழ முடியாதுங்கிற நிலைமை இருந்தாலும் ஆரம்ப கட்டத்துல ஆக்சிஜன் உயிர்களுக்கு விஷமா தானே இருந்துச்சு. அதனால பெருமளவு உயிர்கள் அழிஞ்சு போச்சுன்னு பார்த்தோம். ஆனாலும் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, எல்லா உயிர்களுமே உயிர் வாழ போராடும், தக்கவை தப்பி பிழைக்கும். அப்ப ஒரு அசாதாரண நிலை வரும்போது அதுல இருந்து தப்பிக்க அது பல வழிமுறைகளை கையாளும். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்ன அசாதாரணமான நிலைகள் நிலவிச்சு? முதன் முதல்ல தோன்றின ஆக்சிஜன் தேவைப்படாத உயிர்களுக்கு கடல்ல இருந்த ஆக்சிஜன் பிரச்சனையா இருந்துச்சு. அதே நேரம் ஆக்சிஜனை சுவாசிச்சு வாழ்ற உயிரிகளுக்கு கடல்ல போதுமான அளவு ஆக்சிஜன் இல்லைங்கிறது பிரச்சனையா இருந்துச்சு. புரியுதா? ஆக இந்த ரெண்டு விதமான உயிர்களுக்குமே ஆக்சிஜன் தான் பிரச்சனையா இருந்துச்சு. ஒண்ணுக்கு ஆக்சிஜன் அறவே தேவைப்படலை, இன்னொன்னுக்கு ஆக்சிஜன் அதிக அளவு தேவைப்பட்டுச்சு. அப்ப உயிர் வாழ இந்த இரண்டு உயிரிகளும் என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடிவு பண்ணுனாங்க. அது எப்படி? ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரியோட உடலுக்குள்ளால ஆக்சிஜன் தேவைப்படுற உயிரி போயிடுது. எப்படி போகுதுன்னா, ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரி ஆக்சிஜன் தேவைப்படுற உயிரியை விழுங்கிடுது, என்கல்ஃப் பண்ணிடுது. ஆனா அதை ஜீரணிக்கல. இதுல நமக்கு இன்னொரு சந்தேகம் வரணும், அது எப்படி என்கல்ஃப் பண்ணுது, விழுங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு என்ன வாயா இருக்கு அப்படியே வாயை திறந்து விழுங்குறதுக்கு? இல்லைல்ல. அப்போ அது என்ன பண்ணோம்னா, இந்த உயிரியை சுத்தி அப்படியே வளைஞ்சு கொடுத்து உள்ள கொண்டு வந்து விழுங்கிரும். அப்போ இந்த உயிரியை சுத்தி ஒரு மெம்பரைன் ஃபார்ம் ஆகும். யாருடைய மெம்பரைன்? விழுங்கின உயிரியுடைய மெம்பரைன். சரியா? ஆக இந்த மாதிரி ஆக்சிஜன் தேவைப்படுற உயிரி இன்னொரு உயிரிக்குள்ளால உயிர் வாழ ஆரம்பிக்குது. இதுல ரெண்டு உயிர்களுமே ஒண்ணுக்கொண்ணு உதவிக்குது. நாளடைவுல அந்த விழுங்கப்பட்ட உயிரி விழுங்கின உயிரியோட ஒரு உறுப்பாவே மாறி போயிடுது. இதுதான் இன்றைக்கான சப்ஜெக்டோட நாட் முடிச்சு. சரி, அப்ப நாம இந்த வீடியோவுக்கான தலைப்புக்குள்ளால வந்துருவோம். Evolution of complex life, சிக்கலான உயிர்களின் பரிணாமம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த சிக்கலான உயிர்கள், காம்ப்ளெக்ஸ் லைஃப் எப்ப எப்படி உருவாக ஆரம்பிச்சது? நாம ஒரு செல் உயிரிகள் ப்ரோகாரியோட்ஸ்னு சொல்றோம்ல, அந்த நியூக்ளியஸ் இல்லாத செல்ல இருந்து நியூக்ளியஸ் இருக்கக்கூடிய யூகாரியோட்ஸ்கள் உருவாகிச்சு. அதாவது ஆர்கி பாக்டீரியா, பாக்டீரியா மாதிரியான எளிமையான நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசத்தோட பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன் மூலமா தோன்றினது தான் இந்த காம்ப்ளெக்ஸ் லைஃப், சிக்கலான உயிர்கள். சிம்பிளா சொல்லணும்னா உண்மையான நியூக்ளியஸ் இருக்கக்கூடிய செல்களை நாம யூகாரியோட்டுகள் அப்படின்னு சொல்றோம். நியூக்ளியஸ் இல்லாத செல்களை ப்ரோகாரியோட்டுகள் அப்படின்னு சொல்றோம். இது பத்தலையே, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போமா? முதல்ல இந்த ப்ரோகாரியோட்ஸ்னா என்னன்னு பார்த்துருவோம். ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு செல்லை உடைய நியூக்ளியஸ் இல்லாத உயிரிகள் இந்த ப்ரோகாரியோட்ஸ்கள். இதோட டிஎன்ஏ சும்மா செல்லுக்குள்ளால லூஸாக இருக்கும். இதுதான் பூமியில முதன் முதல்ல தோன்றின உயிர்கள். ரொம்ப ரொம்ப குட்டியா நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுல இருக்கும்.
ஈஸியாக சொல்லணும்னா ஒரு குட்டி பைக்குள்ளால சில கெமிக்கல்களையும் டிஎன்ஏயும் பொதிஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். அப்போ இந்த யூகாரியோட்ஸ்கள்னா என்ன? பல செல்களை கொண்ட ஒரு உயிர். அதாவது இந்த உயிரோட உடல்ல மல்டிபிள் செல்ஸ் இருக்கும். செல்லுக்குள்ளால நியூக்ளியஸ் இருக்கும். அதாவது இந்த யூகாரியோட்ஸ்களோட டிஎன்ஏ இருக்குல்ல, அது வந்து ஒரு பந்து மாதிரி ஒரு கருவுக்குள்ளால நியூக்ளியஸ்குள்ளால இருக்கும். அப்புறமா அந்த செல்லுக்குள்ளால எக்ஸ்ட்ராவா என்னெல்லாம் இருக்கும்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்கும், குளோரோபிளாஸ்ட் மாதிரியான சிறப்பு உறுப்புகள் இருக்கும். இங்கே செல்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வளரும், நிறைய ஃபங்க்ஷன்களை செய்யும். மொத்தத்தில் இந்த யூகாரியோட்ஸ்களுக்குள்ளால சிறப்பு உறுப்புகள், அதாவது ஸ்பெஷலைஸ்டு ஆர்கன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த ஒவ்வொரு உறுப்பும் சிறப்பு அமைப்புகள், அதுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு இருக்கும். அதனால இந்த காம்ப்ளெக்ஸ் லைஃப்ல ஒரு செல் உயிரிகளை விட சிறப்பு குணாம்சங்கள், அதாவது அட்வான்ஸ் கேரக்டர்ஸ் இதுக்கு இருக்கும். அது என்ன அட்வான்ஸ் கேரக்டர்ஸ்? சிறப்பு குணாம்சங்கள். மூமெண்ட், அதாவது இதால் அசையவோ இல்லை நகரவோ முடியும். என்விரான்மெண்டல் சென்சிங், சுற்றுச்சூழலை நல்லா உணர முடியும். காம்ப்ளெக்ஸ் ரீப்ரொடக்ஷன், சிக்கலான இனப்பெருக்கம், அதாவது மறு உற்பத்தி. நாம் ஒரு செல் உயிரிகள், அதாவது ப்ரோகாரியோட்ஸ் ரெண்டாக பிரிஞ்சு சிம்பிளாக மறு உற்பத்தி பண்ணிரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனால் இங்கே மறு உற்பத்தி அவ்வளவு ஈஸியாக இருக்காது. சரி, இப்போ இந்த யூகாரியோட்ஸ் எந்த காலகட்டத்தில் தோன்றியிருக்கலாம்? கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஏழுல இருந்து ரெண்டு புள்ளி ஒன்று பில்லியன், அதாவது இரநூற்றி எழுபதுல இருந்து இரநூற்றி பத்து கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றியிருக்கலாம் அப்படின்னு ஃபாசில் ரெக்கார்ட்ஸ், புதை படிமங்கள் நமக்கு சொல்லுது. சரி, இது எப்படி தோன்றி இருக்கலாம்? த்ரூ எண்டோசிம்பயாசிஸ், அதாவது ஒன்றுக்குள்ளால மற்றொன்று ஒன்றி வாழக்கூடிய வாழ்வு மூலமா தோன்றியிருக்கலாம். அது என்ன ஒன்றுக்குள் மற்றொன்று ஒன்றி வாழக்கூடிய வாழ்வு? எண்டோசிம்பயாசிஸ். ஒன்னோட உடம்புக்குள்ளால இன்னொன்று ஒன்றி வாழக்கூடிய வாழ்வு. அப்படின்னா ஒரு உயிரினத்தோட செல்களுக்குள்ளால இன்னொரு உயிரினம் வாழ்ந்து ரெண்டும் ஒன்றுக்கொன்று பயனடைஞ்சிக்குது அப்படின்னு அர்த்தம். இதை நாம இப்போ இன்னமும் இந்த எண்டோசிம்பயாசிஸ் முறையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சில உயிரினங்களை எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா ஈஸியாக புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நம்ம தோட்டத்தில் உளுந்து மாதிரியான பயிர்கள் போடுவோம் இல்லையா? அதுவும் பெரும்பாலும் நெல் அறுவடை முடிஞ்ச பிறகு அதில் உளுந்து போடுவோம். இது எதுக்குன்னா மண்ணுக்கு நல்ல நைட்ரஜன் சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடுறோம். அது எப்படி உளுந்து பயிரிட்டால் மண்ணுக்கு நைட்ரஜன் சத்து கிடைக்கும்? ஏன்னா இந்த உளுந்து செடி இருக்கு இல்லையா, அது தனியாக வளராது, அது கூட சேர்ந்து இன்னொரு உயிரினமும் வாழும். அது என்ன உயிரினம்? நீங்கள் அந்த உளுந்து செடியை பிடுங்கி அதோட வேரை பார்த்தீங்கன்னா அதில் முடிச்சு முடிச்சா உருண்டைகள் இருக்கும். இந்த கொளிஞ்சி செடி, அப்புறம் உளுந்து வகைராக்கள், இது எல்லா செடியிலையுமே இது இருக்கும். அந்த முடிச்சுக்குள்ளால என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா இருக்கும். அதுக்கு பேர் ரைசோபியம். இந்த ரைசோபியம் பாக்டீரியா இருக்கு இல்லையா, இதுதான் காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை செடிகளுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி உரமாக மண்ணில் ஃபிக்ஸ் பண்ணுது. அப்போ செடிகளுக்கு இந்த ரைசோபாக்டீரியாவால் நைட்ரஜன் கிடைக்குது. இந்த ரைசோபாக்டீரியாவுக்கு செடி ஒரு வாழ்விடத்தை கொடுக்குது, அதோட சேர்த்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. இப்படி இந்த ரெண்டு உயிர்களும் ஒன்றுக்கொன்று பயனடையுது, மியூச்சுவலி பெனிஃபிட்டட். இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த ரைசோபாக்டீரியா செடியோட வேர்களுக்குள்ளால வாழுது. அதாவது ஒரு உயிர் இன்னொரு உயிருக்குள்ளால வாழுது. இப்போ கொஞ்சம் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நமக்கு இன்னும் சந்தேகம் தீரலை. அது எப்படி ஒன்றுக்குள் மற்றொன்று ஒன்றி வாழக்கூடிய வாழ்வு, எண்டோசிம்பயாசிஸ், இந்த ப்ரோகாரியோட்டிக் உயிருக்குள்ளால ஆரம்பிச்சுது? பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, ஆர்கி பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுலேயே பல ஆயிரக்கணக்கான வகைகள் உண்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதில் புரோமெத்தி ஆர்கியட்டி அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்த ஒரு ப்ரோகாரியோட்டிக், அதுதான் ஒரு ஒரு செல் உயிரி இருக்குது. அது என்ன மாதிரியான டைப்புன்னு சொன்னால் அது ஒரு ஆனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவாக இருந்துச்சு. அதாவது ஆக்சிஜன் இல்லாமல் வாழக்கூடிய பழமையான உயிரியாக இருந்துச்சு. அது என்ன பண்ணுதுன்னா ஆல்ஃபா புரோட்டியோ பாக்டீரியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை விழுங்கிடுது. இந்த பாக்டீரியா பர்பிள் கலரில் இருக்கும். இது ஆக்சிஜனை பயன்படுத்தி வாழ்கிற ஒரு பாக்டீரியா, அதாவது ஏரோபிக் பாக்டீரியா. அப்போ உயிர் வாழ ஆக்சிஜன் தேவைப்படாத ஒரு பழமையான உயிரி உயிர் வாழ ஆக்சிஜன் தேவைப்படுற ஒரு ஏரோபிக் பாக்டீரியாவை விழுங்கிடுது. ஆனால் அதை டைஜஸ்ட் பண்ணாமல் ஜீரணிக்காம விட்டுடுது. வயிற்றுக்குள்ளால போன அதுவும் உயிர் வாழ ஆரம்பிச்சிடுது. நிறுத்துங்க நிறுத்துங்க, அதை ஒரு உயிர் வாழ ஆக்சிஜன் தேவைப்படாத உயிரி விழுங்கி இருக்கு. அப்புறம் அது ஜீரணம் ஆனா என்ன, ஆகலைன்னா என்ன, அதால தான் ஆக்சிஜன் இல்லாம உயிர் வாழ முடியாதே இல்லையா? ஆனா இங்க தான் நாம ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னோம்ல, அங்க மறுபடியும் போகணும்.
இந்த காலகட்டத்தில் அட்மாஸ்பியர்லையும் ஆக்சிஜன் இருக்குது, கடல் நீர்லையும் ஆக்சிஜன் இருக்குது. அப்போ நம்ம குறிப்பிட்ட ஆனரோபுகள் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனை சகிச்சுக்கிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. ஆனாலும் செல்லுக்குள்ளாலேயும் ஆக்சிஜன் ஊடுருவோம், அதை நாம் தடுத்தாகணும். அதுக்கு தான் இந்த ஏரோபிக் பாக்டீரியாவை, அதாவது ஆக்சிஜன் தேவைப்படுற பாக்டீரியாவை முழுங்கிட்டு கொல்லாமல் விட்டுடுறது. அந்த ஏரோபிக் பாக்டீரியாவும் அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவோட செல்லுக்குள்ளால கொஞ்சோண்டு இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பயன்படுத்தி உயிர் வாழ்ந்து ஆக்சிஜன் அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவை பாதிக்காம பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஆக்சிஜனை பயன்படுத்தி ஏடிபி, அதாவது எனர்ஜி சக்தியை தயாரிச்சு அதுல கொஞ்சம் சக்தியை அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவுக்கு வேற கொடுக்கும். அதுக்கு பதிலாக அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியா, அதாவது உயிர் வாழ ஆக்சிஜன் தேவைப்படாத ஆர்கி பாக்டீரியா, ஏரோபிக் பாக்டீரியாவுக்கு உயிர் வாழ ஒரு பாதுகாப்பான இடத்தையும் கொடுக்கும், அதோடைய உடலுக்குள்ளால இருக்கக்கூடிய ஆக்சிஜனையும் கொடுக்கும். அவ்வளவுதான், ஒரு சிம்பயாட்டிக் கூட்டணி உருவாகியாச்சு. ஷப்பா, ஒரு உயிரை காப்பாற்ற என்னெல்லாம் வித்த பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. இந்த ஏரோபிக் பாக்டீரியா இருக்குதுல்ல, அது அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியா மறு உற்பத்தி பண்றப்பெல்லாம் இதுவும் கூடவே மறு உற்பத்தி பண்ணிட்டு இருந்துச்சு. எல்லாம் சரிதான், கூட்டணியா இருந்தாலும் இந்த உயிர்கள் தனித்தனியாக தானே இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து எப்படி யூகாரியோட்டிக் உயிர்கள் தோன்றிச்சு நமக்கு தெரியும்ல. இந்த ஆர்கி பாக்டீரியாவா இருந்தாலும் சரி, பாக்டீரியாவா இருந்தாலும் சரி, அதோட டிஎன்ஏ எப்படி இருக்கும்னா சும்மா அந்த செல்லுக்குள்ளால லூஸா இருக்கும். அந்த செல்லை சுத்தி பிளாஸ்மா மெம்பரேன், அதாவது பிளாஸ்மா சவ்வு இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பிளாஸ்மா சவ்வு முதல்ல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சாரியை ஃபோல்டு பண்றோம்ல அந்த மாதிரி மடியுது. அப்படி மடிஞ்சு எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலமா மாறுது. இது ஒரு சின்ன வலை மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிளாஸ்மா சவ்வு டிஎன்ஏவை சுத்தி ஒரு கவர் போடுது. இந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த செல்லை நாம எப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா ப்ரோ யூகாரியோட்டிக், அதாவது யூகாரியோட்டுக்கு முந்தைய நிலை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் காலப்போக்கில் அந்த விழுங்கப்பட்ட உயிரி இருக்குல்ல, அது அந்த விழுங்கின உயிரியோட ஒரு உள்ளுறுப்பாவே மாறிடுது. புரியுதா? ஒன்று இன்னொன்னு விழுங்குது, விழுங்கப்பட்டது ஒரு உறுப்பா மாறிடுது. அது என்ன உறுப்பு?
நம்ம யூகாரியோட்டிக் செல்கள் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய யூகாரியோட்டிக் செல்களாக இருந்தாலும் சரி, அதில் எல்லாமே மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்குது. இந்த உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அந்த அனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவுக்குள்ளால ஒரு ஏரோபிக் பாக்டீரியா போச்சுல்ல, அந்த ஏரோபிக் பாக்டீரியா தான் இப்போ யூகாரியோட்டுகளினுடைய மைட்டோகாண்ட்ரியாவாக எவால்வ் ஆகி இருக்கு. அப்படி அந்த மைட்டோகாண்ட்ரியாவுக்கு என்ன விசேஷம் இருக்குது? இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் எல்லா யூகாரியோட்டிக் உயிர்களோட பவர் ஹவுஸாக இருக்குது. அதாவது ஆற்றல் சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய இடமா இருக்குது. இதுதான் உயிர்களுக்கு தேவையான ஏடிபி, அடினோசின் ட்ரைபாஸ்பேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ இது எல்லா செல்களுக்குள்ளாலேயும் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மோட ஒவ்வொரு செல்லையும் கூடவே நம்மோட அந்த மூதாதையரான ஆல்ஃபா புரோட்டியோ பாக்டீரியா இருக்குல்ல, அது மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற உறுப்பா இன்னமும் நம்ம கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது.
Wow!
இது எப்படி சாத்தியம்? இதெல்லாம் எப்படிப்பா கண்டுபிடிச்சி சொல்றாங்க? நிறைய சயின்டிஸ்ட் இதெல்லாம் முன்னாடியே கணிச்சு சொல்லி இருந்தாலும் லின் மார்குலிஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் தான் லாஜிக்கோட ஒரு நவீன விளக்கத்தை சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மைட்டோகாண்ட்ரியா, குளோரோபிளாஸ்ட் இதுக்கெல்லாமே தனித்தனி டிஎன்ஏ இருக்குது. அதுவும் வந்து ப்ரோகாரியோட்ஸ் இருக்குது இல்லையா, அதுங்களோட டிஎன்ஏ மாதிரியே இருக்குது. அதுக்கு ரெண்டு ஜவ்வு, அதுதான் டபுள் மெம்பரைன் வேற இருக்குது. அதில் ஒரு ஜவ்வு அதோட சொந்த ஜவ்வு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதை விழுங்கும் போது உருவான அந்த பழைய அனரோபிக் ஆர்கி பாக்டீரியாவோட ஜவ்வு. இந்த ரெண்டுமே, அதாவது மைட்டோகாண்ட்ரியாவாக இருந்தாலும் சரி குளோரோபிளாஸ்டாக இருந்தாலும் சரி, அது இருக்கக்கூடிய செல்லுக்கு சம்மந்தமே இல்லாமல் தனியாகவே டிவைட் ஆகுது, பிரியுது. அப்போ இதெல்லாம் தான் அது ஒரு ப்ரோகாரியோட்டிக் பாக்டீரியாவில் இருந்து உருவானதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கெலாம் சரியாக தான் வருது இல்லை? ஆனால் சந்தடி சாக்கில் இந்த மைட்டோகாண்ட்ரியாவுக்கு அடுத்ததாக நான் வந்து குளோரோபிளாஸ்ட் அப்படிங்கிற ஒன்று சொன்னேன், கவனிச்சிங்களா? அதென்ன குளோரோபிளாஸ்ட்? இப்போ ஒரு ஏர்லி யூகாரியோட்டிக் செல் மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற எனர்ஜியை உற்பத்தி பண்ணுற உறுப்போட தோன்றியாச்சு. இதில் சில செல்லுக்குள்ளால ஒரு சைனோபாக்டீரியா அடுத்த விருந்தாளியாக போகுது. அப்போ சைனோபாக்டீரியாவில் என்ன இருக்குது? பச்சையம், அதான் குளோரோஃபில் இருக்குது. அந்த குளோரோஃபில் தான் the great oxygenation event, மாபெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வுக்கு காரணி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த சைனோபாக்டீரியா என்ன பண்ணுது? குளோரோஃபில், சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு, நீர் எல்லாத்தையும் வச்சு தனக்கான உணவை, அதுதான் குளுக்கோஸை தானே தயாரிச்சுது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த சைனோபாக்டீரியா ஒரு செல்லுக்குள்ளால விருந்தாளியாக நுழைஞ்சிட்டா அடுத்து என்ன நடக்கும்? அது எந்த செல்லுக்குள்ளால போச்சோ அந்த செல்லுக்கு குளுக்கோஸ் தயாரித்து கொடுக்கும் இல்லையா? அப்போ நாளடைவில் இந்த சைனோபாக்டீரியா குளோரோபிளாஸ்டாக மாறி போயிடுது. அதுக்கும் தனியாக டிஎன்ஏ இருக்குது, அதுக்கும் ரெட்டை மெம்பரைன் இருக்குது, அதுவும் செல்லுக்கு சம்பந்தமே இல்லாமல் ரெண்டாக பிரியுது. ஆக குளோரோபிளாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த செல்கள் தான் பிற்பாடு பாசிகள், செடிகள், கொடிகள், மரங்கள் இந்த மாதிரி எல்லா தாவரங்களுக்குமான மூதாதையர்களாக இருந்துச்சு. இப்பவும் நம்ம தாவர செல்களுக்குள்ளால இந்த மூதாதையர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த செல்லுக்குள்ளால ஒரு நியூக்ளியஸும் மைட்டோகாண்ட்ரியாவும் இருந்துக்கிட்டு பல சிக்கலான வேலைகளை கூட்டாக செய்ய ஆரம்பிச்சுதுங்க. அது கூடவே சில செல்களில் குளோரோபிளாஸ்டும் சேர்ந்துக்குச்சு. இப்படி முதல்ல தோன்றின ப்ரோ யூகாரியோட்டிக், அதாவது யூகாரியோட்டுக்கு முந்தைய நிலை செல்கள் எல்லாமே சிங்கிள் செல்டு, அதாவது ஒரு செல் உயிரியாக தான் இருந்துச்சு. காலப்போக்கில் அதில் இருந்து பல செல் உயிரிகள் தோன்ற ஆரம்பிச்சுது. சரி, நாம் மறுபடியும் மைட்டோகாண்ட்ரியாவுக்கு வருவோம். ஒரு செல்லுக்குள்ளால இருக்கிற இந்த மைட்டோகாண்ட்ரியா ஏராளமான எனர்ஜியை, அதாவது சக்தியை செல்லுக்கு வழங்கிச்சு. அப்புறம் என்னாச்சு? இன்னும் சிக்கலான உயிர்கள் தோன்ற ஆரம்பிச்சுது. அதாவது more complex life begins to evolve. சரி, அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். போகிறதுக்கு முன்னாடி இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயங்காமல் double eight seven zero seven three three four three four அப்படிங்கிற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாம் கேள்விகளை கேட்டு சந்தேகங்களை தீர்த்துப்போம். பை.